Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து வடானோட ப்ரிப்பரேஷன் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சாரி கலெக்ஷன் அதுவும் பார்த்துருப்பீங்க. வடானோட ப்ரிப்பரேஷன் வந்து நேற்று நான் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன், நல்லா டீட்டெயில்டாகவே போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அது எப்படி செய்யறது, அந்த மாவு கலரி இந்த குழலில் போட்டு எப்படி பிழியறது அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இதுக்கு வந்து மாவு நேற்று சொன்ன மாதிரியே அந்த 7.5 டம்ளர் மாவு வந்து ஒரே நாளில் இட முடியாது. அதனால் 3 நாளைக்கு பிரிச்சுட்டேன் நான். பிரிச்சுன்றதுனால இன்றைக்கி வந்து 2.5 டம்ளர் மாவு போட்டிருக்கேன். 2.5 டம்ளர் இதை சரி 2.5 படி இதால் இந்த அழகால 2.5 அழகாக போட்டிருக்கேன். போட்டுட்டு இதாலேயே வந்து ஒரு படிக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த அழகால ஒரு படிக்கு. இப்போ வந்து 2.5க்கு பார்த்தீங்கன்னா 6.25 தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இதால் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா சமயத்தில் கடைசியில் தண்ணி போடல அப்படின்னா வடை தண்ணி நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் மொண்டு வச்சுருவேன். மொண்டு வச்சிட்டோம்னா அது வந்து கடைசி நேரத்தில் தண்ணி பத்தலை அப்படின்னா அந்த வெந்நீரை விட்டு நம்ம கொஞ்சம் ஊற்றி கலரிக்கலாம். அதுக்கோசரம் ஒரு டவுட்டுக்கு தான், மோஸ்ட்லி சரியாயிடும். சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வரிசி அந்த அரிசியை பொறுத்து சில சமயம் கொஞ்சம் இழுக்கும் தண்ணி. எப்படி இருந்தாலும் இந்த 2.5 தண்ணி 2.5 வந்து தாராளம் தண்ணி. வாங்க உப்பு காரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதித்த பிறகு இந்த பாருங்கள், இந்த மிளகா உப்பு நேற்றுக்கு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து இந்த கரண்டியால் ஒரு படிக்கு 1.5 கரண்டி. இப்போ 2 போட்டிருக்கிறதால 2 போட்டதுனால இதால் வந்து 3 கரண்டி இன்றைக்கி போட்டுப்பேன் நான். அடுத்தது வந்து உப்பு இதிலே இருக்கிறதுனால உப்பு போடணுன்ற அவசியம் இல்லை. எலுமிச்சம்பழம் வந்து இதால் வந்து ஒரு கரண்டி விட்டுப்பேன். எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன், விட்டுப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு தண்ணி கொதிச்ச உடனே விடும்போது ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இப்போ தண்ணி கொதித்த பிறகு பார்க்கலாம் மீதியை நம்ம. இங்கே பாருங்கள், அந்த தண்ணியில் எடுத்து வச்சேன் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியை நான் மொண்டு நல்லா தண்ணி தெளிச்ச உடனே கொதித்த உடனே கொஞ்சம் தண்ணியை அந்த எவ்வளோ எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தோம் அந்த ஒரு சொம்பு தண்ணியை மொண்டு வச்சுட்டேன். தேவை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதை அப்படின்னு. அடுத்தது வந்து இந்த மிளகாலேருந்து பார்த்திங்கன்னா 3, 3.25 கரண்டி இது வந்து கொதிக்கும் போதே போட்டுட்டேன். இந்த உப்பு காரமும் சேர்த்து வச்சதை கொதிக்கும் போதே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டு நல்லா கொதிச்சு போச்சு. இதோட அந்த அந்த பச்சை வாடை போயிடுச்சு. இந்த பச்சை மிளகாவோட பச்சை வாடை நல்லாவே போயிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து இங்கே பாருங்கள், இதை ஊற்றிக்கணும். ஏன்னா கொதிக்கும் போது ஊற்றினா அது ஒரு சில சமயம் வந்து கசந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ண, 2 போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் ஊற்றிருக்கேன். 2 கரண்டி எலுமிச்சம்பழ சாறு அதில் ஊற்றிருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு வந்து ஒரு இதுக்கு ஒன்று ஊற்றினா போதும். இதால் வேணும் அப்படின்னா அந்த அரை இதுக்கு வேணால் ஒரு கால் ஊற்றிங்க, இல்லை ஊற்றாட்டாலும் பரவாயில்ல. எலுமிச்சம்பழம் இப்போ இழுத்து காட்டும் உக்காந்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இதில் கலர போகிறோம். ஒரு கையால் மாவு கொட்டிட்டு ஒரு கையால் இதை அப்படி கலர போகிறோம். இங்கே பாருங்க, இன்னொருத்தர் கூட ஹெல்ப்புக்கு நீங்கள் வச்சுக்கலாம், வச்சு கொட்டி கலரிக்கலாம். யாராவது கூப்பிட்டு உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாலோ அவங்கள பசங்களை யாரையோ ஒருத்தர் தூவ தூவ நீங்கள் கலரிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வெயிட்டானதாக இருக்கணும். அது துடுப்பு போட்டு கலருவாங்க. என்கிட்ட துடுப்பு இல்லை, அதனால இந்த இழுப்ப கரண்டியை அடி வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். அதனால இதில் தான் கலருவோம் எப்போவும். அதனால அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி அப்படியே போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலரணும். ஃபுல்லாக கலரி முடிச்சுட்டு உங்கள் மாவு பதமான உடனே உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த பதமாக கரெக்டாக அந்த மாவு வந்துடுது. இந்த மாவு வந்து நல்லா உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 உருண்டை 10 உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு தொட்டு அந்த குழலில் போட்டு நீங்கள் அதை வந்து புழியணும். பாருங்க, தண்ணி தொட்டு தொட்டு அந்த குழலில் போட்டு நல்லா அதை புழிஞ்சிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்கிட்ட வந்து அந்த மர அச்சில் வந்து புழியிறேன். அது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான், கொஞ்சம் தான் குவான்டிட்டி மாவு பிடிக்குது. முன்னாடி ஒரு பெரிய அச்சு ஒன்று வச்சுருந்தேன், துப்பாக்கி மாதிரி இருக்கும், அப்படி இப்படி பண்ணுறது. அது மேலே வந்து என்னமோ தெரில உடஞ்சி போச்சு அந்த லாக்கு. அது ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தேன். அது திருச்சி மங்கலில் வாங்கினது தான். அது ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தேன். 2 ரோ இடலாம், அவ்வளோ மாவு போடலாம் அதில். அது மேலே ஒட்டி வச்சுருக்கேன் டேப்பு போட்டு. ஆனால் வந்து அது செட் ஆகுமா என்னன்றது எனக்கு தெரியல. நாளைக்கு தான் அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி இந்த மர அச்சில் போட்டு நான் இட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த அர்ஷனுக்கு வந்து இந்த இப்போ ஓம்பொடி வடம் ரொம்ப பிடிக்குமேனு அந்த ஓம்பொடி அச்சு முதல்ல போட்டு கொஞ்சம் இடுவோம் அப்படின்றதுக்கோசரம் அதை போட்டுடுறேன். அதுவும் இந்த கட்டை குழல் தேங்குழல் அச்சும் போட்டு இன்றைக்கி இடுவோம் அப்படின்றதுனால ரெண்டையும் எடுத்துகிட்டு இருக்கேன். வெளியில் வந்து ரொம்ப சவுண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். இதுக்கு இங்கே பாருங்கள், எந்த வேலை நம்ம செய்கிறதா இருந்தாலும் முதல்ல அந்த பிள்ளையாருக்கு துணி பிடிச்சி வச்சுட்டு நல்லா மழை காற்று இல்லாத நல்லபடியாக காய வச்சு வடாம் பண்ணி எடுத்து வைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு அப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பிள்ளையாருக்கு நான் வச்சது.
அது வந்து அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். பாருங்கள், 3 வடான் தான் வருது. திரும்ப வந்து மாவு போட வேண்டியதாக இருக்குது எனக்கு. அதனால் இது கொஞ்சம் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடை இடும்போது ஒரு இது ஒன்று, ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று ஞாபகம் வருதுங்க எங்களுக்கு. அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மா ஜாயின்ட் ஃபேமிலின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கள் ஃபேமிலி அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தைங்க 2 பேர், எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, சித்தின்னா சித்தப்பாவோட ஒய்ஃபு, எல்லோரும் வந்து பசங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மொதல் நாளே வந்து பெரிய உரலுங்க. இப்போன்னா வந்து உங்களுக்கு வந்து மிக்ஸி அதெல்லாம் இருக்குது நமக்கு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா உரல் தான். அந்த உரலில் பெரிய ஆட்டோ, அந்த ஆட்டோ கல்லில் போட்டு உரலில் போட்டு மிளகா இதெல்லாம் அரைப்போம். பசங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு சுற்று சுற்றிட்டு போங்க அப்படின்வாங்க. ஆள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி கொடுப்போம். இந்த மாவு வடை இடும்போது ஆள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடுவோம். எல்லோரும் எங்கள் தம்பிங்க நாங்கள் எல்லோரும் இடுவோம். மாடியில் ஜாலியாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு எங்கள் அத்தைக்கு இடுவோம், இன்னொரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு 2-3 நாளைக்கு இடுவோம், எங்கள் சித்தி வீட்டுக்கு 2-3 நாளைக்கு, இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி இடுவோம். அது வந்து அந்த காலத்தில் அப்படி இருக்கும்போது அம்மாவோட சித்தியோட அத்தைகளோடலாம் இருக்கும்போது ரொம்ப ஜாலியான ஒரு நினைவு. அவங்களோட இதுதாங்க இதெல்லாம். அங்கேருந்து அப்போ சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து அப்படியே கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். நான் ஒரு சமயம் நானே தனியாக பண்ணும்போது உப்பு கூட குறைய போச்சு. அப்புறம் நாளாக நாளாக செட் ஆகிடுச்சு நமக்கு. பிகினர் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பிகினர்ஸ்க்கும் இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு பொருள் போடும்போது கொஞ்சம் வந்து கூட குறைய இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செட் ஆகிடும்.
அடுத்த யூடியூபரா நீங்கள்?
அப்புறம் ஹர்ஷன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த வடம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அதை போடணும் இதை போடணும்னு உட்காந்து சொல்லிட்டு உட்காந்துருக்கான். இதுதான் இந்த வடானோட vedio. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வடா vedio வந்து பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வந்து அந்த ரப்பர் ஷீட்டில் இட்டிருக்கேன். அந்த வடா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து வீட்டில் அந்த வடானை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் வருஷம் பூரா நமக்கு வந்து அது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸு, குளிர்காலத்தில் இந்த மாதிரி பனிக்காலத்துலலாம் வந்து இது மழை காலத்தில் பனிக்காலத்தில் இதில் வந்து நமக்கு வந்து காய்கறியெல்லாம் ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சுக்க முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சைட் டிஷ்ஷுக்கு இந்த வடானை பொரித்து சாப்பிட்லாம். இது வந்து உடம்புக்கு ஒரு ஜவ்வரிசியும் அரிசியும் சேர்றதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு விரத நாள்லேயும் பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு செஞ்சுருந்தீங்கன்னா ஒரு விரத நாள் அமாவாசை கிருத்திகை அப்படின்னா மத்தியானம் ஒரு வேளை தான் சாப்பிட முடியும். நைட்டு சாப்பிட்றதுக்குள்ளே நடுவில் பசிச்சுதுன்னா அதை எடுத்து சாப்பிட்லாம். ஒரு ஏகாதசி அப்படின்னா பத்து இல்லாமல் அதை வறுத்து சாப்பிடவும் நமக்கு இதாக இருக்கும். அதனால் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபிங்க இந்த வடான்றது. பார்த்துங்க, 2 நாள் வந்து காயணும். காஞ்சதுக்கப்புறம் வறுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். vedio இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன்.